பொருட்பால் அதிகாரம் 106. இரவு.
பொருட்பால் அதிகாரம் 106. இரவு.
இரக்க இரத்தக்கார் காணின் கரப்பின் அவர்பழி தம்பழி அன்று.
இரக்க இரத்தக்கார் காணின் கரப்பின் அவர்பழி தம்பழி அன்று.
இன்பம் ஒருவர்க்கு இரத்தல் இறந்தவை துன்பம் உறா வரின்.
இன்பம் ஒருவர்க்கு இரத்தல் இறந்தவை துன்பம் உறா வரின்.
கரப்பிலா நெஞ்சின் கடனறிவார் முன்னின்று இரப்புமோர் ஏர் உடைத்து.
கரப்பிலா நெஞ்சின் கடனறிவார் முன்னின்று இரப்புமோர் ஏர் உடைத்து.
இரத்தலும் ஈதலே போலும் கரத்தல் கனதிலும் தேற்றாதார் மாட்டு.
இரத்தலும் ஈதலே போலும் கரத்தல் கனதிலும் தேற்றாதார் மாட்டு.
கரப்பிலார் வையகத்து உண்மையால் கண்ணின்று இரப்பவர் மேற்கொள்வது.
கரப்பிலார் வையகத்து உண்மையால் கண்ணின்று இரப்பவர் மேற்கொள்வது.
கரப்பிடும்பை இல்லாரைக் காணின் இரப்பிடும்பை எல்லாம் ஒருங்கு கெடும்.
கரப்பிடும்பை இல்லாரைக் காணின் இரப்பிடும்பை எல்லாம் ஒருங்கு கெடும்.
இகழ்ந்தல்லாது ஈவாரைக் காணின் மகிழ்ந்துள்ளம் உள்ளுள் உவப்ப துடைத்து.
இகழ்ந்தல்லாது ஈவாரைக் காணின் மகிழ்ந்துள்ளம் உள்ளுள் உவப்பதுடைத்து.
இரப்பாரை இல்லாயின் ஈர்ங்கண் மாஞாலம் மரப்பாவை சென்று வந்தற்று.
இரப்பாரை இல்லாயின் ஈர்ங்கண் மாஞாலம் மரப்பாவை சென்று வந்தற்று.
ஈவார்கண் என்னுண்டாம் தோற்றம் இரந்து கோல் மேவார் இலாக் கடை.
ஈவார்கண் என்னுண்டாம் தோற்றம் இரந்து கோல் மேவார் இலாக் கடை.
இரப்பான் வெகுளாமை வேண்டும் நிரப்பிடும்பை தானேயும் சாலும் கரி.
இரப்பான் வெகுளாமை வேண்டும் நிரப்பிடும்பை தானேயும் சாலும் கரி.